அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது சீரியலு. அதனால் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பலரும் பலவிதமாக கௌரி சீரியலுக்கான கமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. கமெண்ட்ஸை பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வந்துட்டுருக்கிறீங்க. அப்படி ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளோட நண்பர்கள் பண்ணியிருக்கிறது வந்து, சீக்கிரமாக ஆவுடையப்பனை போட்டு தள்ளுங்க கனகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறமேட்டு கோகிலாவை சீக்கிரமாக வீட்டை விட்டு விரட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட வீணா போன வீணா மூலிமா ஜமீன் ஆவுடையப்பனுக்கு வந்திருக்கிறது கடப்பா கனகான்னு தெரிய வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்திருக்கிறது கடப்பா கனகாவே இல்லை, வந்திருக்கிறது மாசாணி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக பாசிட்டிவ் கமெண்ட்ஸை நிறைய வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சீரியலில் நம்ம கோயம்புத்தூர் கோகிலாவே முழுமையாக பைத்தியமாக்கி விட்டாங்க நம்மளோட கடப்பா கனகா. அடுத்த வந்து நம்மளோட டார்கெட் வந்து கடப்பா கனகாவுடையது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன். அவனுக்காகவே ஒரு கத்தியை வந்து நல்லா ஷார்ப்பாக சொனத்தீட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த கத்தியை எப்போ எடுத்துகிட்டு வந்து மிரட்ட போகிறாங்க, எப்போ புதுசாக ஒரு ரூமரை கிளப்பி விட போகிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட மாமியார் கோஷ்டிகள் ஒன்றுமே பண்ண முடியாமல் அவங்களும் திக்கு திணறி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் என்னென்னா கோயம்புத்தூர் கோயிலாக பைத்தியம் ஆகிட்டா, இன்னொரு பக்கம் என்னென்னா ஜமீன் ஆவுடையப்பன் தலைக்கு புதுசாக ஒரு கத்தியை தீட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து யார் தப்பிக்க போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.